அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் துர்காதேவியினுடைய அந்த நூற்றி எட்டு அஷ்டோத்திர சதநாமாவளியை தான் பார்க்கவிருக்கின்றோம். தினமும் ராகுகால நேரங்களில் இந்த ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளியை நம்ம சொல்லும்போது சர்வ மங்களம் என்பது உண்டாகும். தோஷங்கள் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம், சர்ப்பதோஷம் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு மிக சிறந்த அற்புதமான சர்வ ரோக நிவாரணை தான் இந்த ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி. இதை தினமும் நாம் சொல்லுவது அல்லது பாராயணம் செய்வது அல்லது ஒலிக்க செய்து கேட்பதனால் சகல விதமான நல்ல பலன்கள் என்பது உண்டாகும். அந்த ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளியை இப்போ பார்க்கலாம். ஓம் ஸ்ரீயை நமக, ஓம் உமாயை நமக, ஓம் பரத்யை நமக, ஓம் பத்ராயை நமக, ஓம் சர்வாண்யை நமக, ஓம் விஜயாயை நமக, ஓம் ஜெயாயை நமக, ஓம் வாண்யை நமக, ஓம் சர்வகதாயை நமக, ஓம் கௌரியை நமக, ஓம் வாராயை நமக, ஓம் கமலப்பிரியாயை நமக, ஓம் சரஸ்வத்யை நமக, ஓம் கமலாயை நமக, ஓம் மாயாயை நமக, ஓம் மாதங்கியை நமக, ஓம் அபராயை நமக, ஓம் அஜாயை நமக, ஓம் சாகம்பரியை நமக, ஓம் சிவாயை நமக, ஓம் சண்டையை நமக, ஓம் குண்டல்யை நமக, ஓம் வைஷ்ணவ்யை நமக, ஓம் கிரியாயை நமக, ஓம் ஸ்ரீயை நமக, ஓம் ஐந்தர்யை நமக, ஓம் மதுமத்யை நமக, ஓம் கிரிஜாயை நமக, ஓம் சுபகாயை நமக, ஓம் அம்பிகாயை நமக, ஓம் தாராயை நமக, ஓம் பத்மாவத்யை நமக, ஓம் ஹம்சாயை நமக, ஓம் பத்மநாப சகோதரியை நமக, ஓம் அபர்ணாயை நமக, ஓம் லலிதாயை நமக, ஓம் தாத்தர்யை நமக, ஓம் குமாரியை நமக, ஓம் சிகிவாகன்யை நமக, ஓம் சாம்பவ்யை நமக, ஓம் சுமுக்கியை நமக, ஓம் மைத்ரேயை நமக, ஓம் திரிநேத்ராயை நமக, ஓம் விஸ்வரூபிண்யை நமக, ஓம் ஆர்யாயை நமக, ஓம் மிருடான்யை நமக, ஓம் ஹ்ரீங்காரியை நமக, ஓம் குரோதின்யை நமக, ஓம் சுதினாயை நமக, ஓம் அசலாயை நமக, ஓம் சூக்ஷ்மாயை நமக. ஓம் பாரத்பராயை நமக. ஓம் சோபாயை நமக. ஓம் சர்வவர்ணாயை நமக. ஓம் ஹரிப்ரியாயை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் மகாசித்தியை நமக. ஓம் ஸ்வேதாயை நமக. ஓம் ஸ்வாஹாயை நமக. ஓம் மனோன்மணியை நமக. ஓம் த்ரிலோகபாலின்யை நமக. ஓம் உத்பூதாயை நமக. ஓம் த்ரிசந்தியாயை நமக. ஓம் திரிபுராந்தக்யை நமக. ஓம் த்ரிசக்தியை நமக. ஓம் திரிபதாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் பிரம்மை நமக. ஓம் திரைலோக்கியவாசின்யை நமக. ஓம் புஷ்கராயை நமக. ஓம் அத்ரிசுதாயை நமக. ஓம் கூடாயை நமக. ஓம் திரிவர்ணாயை நமக. ஓம் திரிஸ்வராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் நிர்குணாயை நமக. ஓம் சத்யாயை நமக. ஓம் நிர்விகல்பாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் ஜுவாலில்யாயை நமக. ஓம் மாலின்யை நமக. ஓம் சர்ச்சாயை நமக. ஓம் கரவ்யாதோப நிவர்ஹின்யை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் காமின்யை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காமதாயை நமக. ஓம் கலஹம்சின்யை நமக. ஓம் சலஜ்ஜாயை நமக. ஓம் குலஜாயை நமக. ஓம் பிராஜன்யை நமக. ஓம் பிரபாயை நமக. ஓம் மதனசுந்தர்யை நமக. ஓம் வாகீஸ்வரியை நமக. ஓம் விசாலாக்ஷியை நமக. ஓம் சுமங்கல்யை நமக. ஓம் கால்யை நமக. ஓம் மகேஸ்வரியை நமக. ஓம் சண்டையை நமக. ஓம் பைரவ்யை நமக. ஓம் புவனேஸ்வரியை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் சானந்த விபவாயை நமக. ஓம் சத்யஞானாயை நமக. ஓம் தமோபவஹாயை நமக. ஓம் மகேஸ்வர பிரியங்கரியை நமக. ஓம் மகாதிரிபுரசுந்தரியை நமக. ஓம் துர்கா பரமேஸ்வரியை நமக. அன்பு நேயர்களே, இந்த ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளியை தினமும் கேட்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அனைவருமே இந்த பதிவை கேட்டு பயனடையும் வகையில் இந்த பதிவினை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.